ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் குட் காட் டிவி குடும்பத்தினர் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காகல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காகல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை.
நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. உம்பல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. நல்லவரே நன்மை செய்தவரே நன்றி நன்றி ஐயா. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. வல்லவரே நல்லவரே ஆராதனை ஆராதனை. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியே ஐயா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேன் ஐயா. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரத்தமே சிந்தி சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. இரட்சகரே இயேசுநாதா ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்தம் ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்த ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. Hallelujah, praise God. Amen, amen, hallelujah, praise God. கடந்த 7 ஆண்டுகள் குட் காட் டிவி ஊழியத்தையும் குட் காட் டிவி குடும்பத்தையும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்து உலகமெல்லாம் ஆண்டவரின் நற்செய்தியை பரப்ப கர்த்தர் கிருபை பாராட்டியமைக்கு தேவனுக்கு என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 8வது ஆண்டு துவக்க விழாவுக்கு அடிமையும் பங்கு பெற அழைத்த சகோதரர் WSS Rajan அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 7 ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த பாடுகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், போராட்டங்களிலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து இந்த 8வது ஆண்டில் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன் என்று சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார்.
இந்த 8வது ஆண்டில் செப்பனியா 3:20 படி உங்கள் சிறையிருப்பை திருப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் தேவ பிள்ளையே, உங்கள் வாழ்வில் இருக்கும் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி இந்த ஆண்டு சீரும் சிறப்புமான ஆண்டாக கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க அல்லேலியா சொல்லுங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டு. சிறையிருப்பில் இருக்க ஒரு காலம் உண்டு, விடுதலையாக்க ஒரு காலம் உண்டு. இன்று கர்த்தர் உங்களை சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்க விரும்புகிறார். நீங்கள் வெட்கப்பட்டு தலைகுனிந்த இடங்களிலெல்லாம் கர்த்தர் உங்களை தலை நிமிர செய்ய போகிறார். சங்கீதம் 23:5 படி உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறார். ஆமென். விசுவாசத்தோடு சொல்லுவோம் அல்லேலூயா. சங்கீதம் 65:11 படி இந்த ஆண்டை கர்த்தர் நன்மையின் ஆண்டாக மாற்றப் போகிறார். ஒருவேளை கடந்த 7 ஆண்டும் என் வாழ்க்கையில் அது ஊழியத்தில் தீமையே நடந்தது என்று அங்கலாய்க்கிறீர்களா? கர்த்தர் இந்த ஆண்டை நன்மையின் ஆண்டாக மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆண்டு அனுக்கிரக வருஷம். ஏசாயா 61:1, 2, 3 படி தேவனுடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருந்து உங்கள் காயங்களை ஆற்றி, நொறுங்குண்ட உங்கள் இருதயத்தை ஆற்றி, சிறைப்பட்ட உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் விடுதலையாக்குவார். மீட்பின் ஆண்டு. ஏசாயா 63:4 நாம் கடந்த ஆண்டு இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் இந்த ஆண்டு திரும்ப தருவார். ஒருவேளை நீங்கள் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள், வீடு, ஆஸ்தி, ஐஸ்வர்யத்தை இழந்தீர்களா? ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களான ஜெபம், விசுவாசம், பரிசுத்தம், வேத வாசிப்பு, குடும்ப ஜெபத்தை இழந்தீர்களா? கவலைப்படாதீர்கள். கர்த்தர் இந்த ஆண்டு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தந்து ஆசீர்வதிக்க போகிறார். விசுவாசத்தோடு சொல்லுங்கள், ஆம், தேவன் நமக்கு எல்லா காரியங்களையும் ஆசீர்வதித்து தரப்போகிறார். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர், இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். வெளிப்படுத்தல் 21:5. இந்த வாக்குத்தத்தம் இந்த ஆண்டின் விசேஷமாக தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த ஆண்டு தேவ பிள்ளைகளாகிய நம்மை நடத்த போகிறார். விசுவாசத்துடன் நாம் ஜெபித்து நாம் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ள போகிறோம். வேதாகமத்தில் உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு சொந்தமாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டின் துவக்கத்திலும் நாம் தேவனிடமிருந்து ஒரு விசேஷமான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறோம். ஒவ்வொரு வருடமும் நம்முடைய வாழ்வில் நாம் வளர்ச்சியை பெற்று தேவனுக்கு சாட்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் தேவன் நம்மேல் வைத்திருக்கும் தேவ சித்தம். அதே வேளையில் சிலருடைய வாழ்வில் கடந்த வருடங்களில் வேதனைகள் மேல் வேதனைகளும், கஷ்டத்தின் மேல் கஷ்டங்களும், கண்ணீரின் மேல் கண்ணீருமாக மிகுந்த பிரச்சனையின் ஊடாக கடந்து வந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் வாழ்வில் நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது புதிய வருடத்தின் துவக்கம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்வின் புதிய துவக்கம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. புதியது என்று சொல்லும் போது அங்கு பழையவைகளுக்கு இடம் இல்லை. அதுபோல இந்த புதிய வருடத்தில் புதிய நன்மைகளை பெற்றுக்கொள்ள போகிற உங்கள் வாழ்க்கையில் இதுவரை உங்களை வேதனைப்படுத்திய பழையவைகளுக்கு இடம் இல்லை. ஆகவே எந்த விஷயங்களில் நாம் புதியவைகளை பெற்றுக்கொள்ள போகிறோம்?
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். ஏசாயா 43:18-19. நடந்து முடிந்து போனவைகளையும் தோல்விகளையும் நினைத்து நினைத்து வாழ்வின் நன்மையானவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு அநேகருடைய உள்ளங்கள் வாடிப்போன நிலையில் கடந்த ஆண்டுகளில் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய ஆண்டில் கர்த்தர் முதலாவது உங்கள் உள்ளத்தை புதிதாக்குகிறார். இதுவரை உங்களுடைய உள்ளத்தில் இருந்த சோர்வுகள், பயங்கள், வேதனைகள், குழப்பங்கள், தாழ்வு மனப்பான்மைகள் இவைகள் எல்லாம் நீக்கி சமாதானம், சந்தோஷம், தன்னம்பிக்கை, மனதிடன், மன உறுதி இவைகளை தந்து உங்களை புதிய வழிகளில் நடத்தப் போகிறார். கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வில் மட்டும் சமாதானம் இருக்கும். கிறிஸ்துவுக்குள்ளான வாழ்வில் மட்டுமே சந்தோஷம் இருக்கும். தேவன் விரும்புகிற வாழ்க்கை வாழ்வதற்கு இயேசு கிறிஸ்துவே எல்லா விதத்திலும் நமக்கு உறுதுணையாக இருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிறார், கிருபை கொடுக்கிறார், பொல்லாப்பிலிருந்து தூக்கி எடுக்கிறார், நமக்கு வேண்டிய ஆலோசனைகளை கொடுக்கிறார், எதை நாம் செய்ய வேண்டும் எதை நாம் செய்யக்கூடாது என்று நமக்கு உணர்த்துகிறார். எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு பக்கபலமாக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அவருடைய நடத்துதலுக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணித்து விடுவதுதான். இந்த புதிய ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்கும் நாம் இப்படியாக முழுவதும் நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள் அர்ப்பணித்து விடுவோம் என்றால் நமது வாழ்வில் இனி எல்லாம் புதுமையே. எப்படிப்பட்ட புதுமைகள் வேத வசனம் திட்டமாக கூறுகிறது. பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன், அது இதோ மனுஷர்களிடத்தில் தேவனுடைய வாசஸ்தலமாய் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனமாயிருப்பார்கள். தேவன் தாமே அவர்களோடு இருந்து அவர்களுடைய தேவனாயிருப்பார், அவர்களுடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமில்லை, துக்கமில்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமில்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று விளம்பினது. வெளிப்படுத்துதல் 21:3-4. இந்த வசனங்கள் பரலோகத்தில் மட்டும் இல்லைங்க, உண்மையாக இயேசு கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிந்து நடந்தால் நாம் வாழ்கிற இந்த பூமியில் இந்த நன்மைகளை நாம் சுதந்திரித்து வாழ முடியும். நம்முடைய வாழ்வை புதிதாக்குவதே தேவன் நமக்கு இந்த ஆண்டு கொடுத்திருக்கும் வாக்குத்தத்தம். ஆமென். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்கள் யாவரையும் குட் காட் டிவி குடும்பத்தினரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா. Praise God.